செங்கத்தில் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசை கண்டித்து தொழிலாளர்கள் விவசாய சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு அமல்படுத்திய நான்கு சட்ட தொகுப்புகள் அமல்படுத்திய திரும்பப் பெறு, பொது சேவை பொதுத்துறை தனியார் மயமாக்காதே, மின் திருத்த மசோதா 2025ஐ திரும்பப் பெறு, ஸ்ரம் சக்தி நிதி 2025 வரைவு தொழிலாளர் கொள்கையை திரும்பப் பெறு, அமெரிக்க அதிபர் டிரம்பின் வரி விதிப்பிலிருந்து சிறு தொழில்களை பாதுகாத்திடு, தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் SIR செய்வதை திரும்பப் பெறு என்ற ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெல்லட்டும், சிறக்கட்டும். கார்ப்பரேட்டுகளுக்கு ஊஞ்சல் தூக்கும். கார்ப்பரேட்டுகளுக்கு ஊஞ்சல் தூக்கும். ஒன்றிய அரசு, மோடி அரசு. ஒன்றிய அரசு, மோடி அரசு. தொழிலாளர்களின், விவசாயிகளின் உயிர் போகும் அளவிற்கு குரல் வளையை நெரிக்காதே. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். AITC zindabad. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். CITU zindabad. CITU zindabad. Zindabad, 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 zindabad. SKM zindabad. SKM zindabad. அரசே அஞ்ச மாட்டோம். தோழர்களே, இறுதியாக இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி கூற தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஜி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அழைக்கின்றோம். கண்டித்து நாடு தழுவிய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக செங்கம் நகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு.